ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அப்பாக்கு பர்த்டே. ஹாப்பி பர்த்டே அப்பா, லவ் you அப்பா. அப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் வச்சுக்கோ. அந்த கிஃப்ட் என்னன்னா டோயிச்சு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோ போட்ட சாக்கடை பார்த்தீங்கன்னா அப்பா பர்த்டேக்காக ஆர்டர் பண்ணோம்.
தாய் தந்தை ஆசியுடன் ஜேஆர்டி எனது அன்பு மகன் மணிசாமி, டைரக்டர் மணிசாமி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்பயுமே இதே சந்தோஷத்தோட எந்த நோய் நொடி இல்லாமல் 90 வயசுக்கு நல்லா இருக்கணும். நிறைய சாதிச்சு நல்ல ஒரு பெரிய ஒரு டைரக்டராக வர என்னுடைய வாழ்த்துக்கள். உன்னுடைய திறமைகள் உன்னுடைய ப்ரொஃபஷனில் நிறைய வெளிப்படணும். கண்டிப்பாக வெளிப்பட வைப்பீங்க. இனி வர ஒவ்வொரு பிறந்தநாளும் உங்களுக்கு நல்ல பிறந்தநாள் அமைய எல்லா வல்ல நான் எங்கள் அம்மா அப்பா வேண்டிக்கிறேன். உங்களுக்கு முதல் கடவுள் உங்கள் அம்மா அப்பா தான். உங்கள் ப்ரொஃபஷனில் அருமையாக சாதிப்பீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஹாய் மணிசாமி, அன்பு தம்பி, உங்களுடைய பர்த்டே அதனால் வந்து அண்ணனுடைய இதயபூர்வமான இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்க்கையில் எப்போவும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கணும். என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது தம்பிக்கிட்ட பிடிச்ச ஒரு குணம், பேரே வந்து பாருங்களேன் மணிசாமி, பேர்லேயே வந்து சாமின்னு வந்துடுச்சு. இப்போ சாமின்னா எல்லாருக்கும் உதவணும், நல்லது பண்ணணும், அது மட்டும்தான் இருக்கும். அதுபோல் எப்போவுமே தம்பிக்கிட்ட பிடிச்சது அடுத்தவங்களுக்கு உதவணுன்ற அந்த குணம் எனக்கும் எப்பவும் ரொம்ப பிடிக்கும். தம்பி வந்து இன்னும் வந்து அவருடைய முயற்சிகள்லாம் வந்து வெற்றி அடையணும். இந்த பிறந்த நாள் அவருக்கு சீரும் சிறப்புமாக அமையணும். அடுத்த வருஷம் ஒரு புதுவிதமான மணிசாமியை நான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க, எந்தெந்த விஷயத்தெல்லாம் முயற்சி பண்ணுறீங்க நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். உண்மையிலேயே நிச்சயம் அனைத்தும் வெற்றி அடையணும். என்னுடைய வாழ்த்துக்கள். விஷ் you happy birthday அன்பு தம்பி. Thank you.
Hi Mani, wish you many more happy returns on the day. May God bless you and advance happy new year. Okay, long live. Thank you Mani, thank you.
வணக்கம். இன்று பாண்டிச்சேரியில் பிறந்தநாளுக்கான மணிசாமி அண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை இந்த தம்பி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் சினிமா துறையிலே நல்லபடியாக வளர வேண்டும் என்று கர்த்தரை பிரார்த்திக்கிறேன்னா, நீங்கள் அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் சினிமா வாய்ப்புகளுக்கும் எங்களை மாரி கலைஞர்களுக்கு நீங்கள் சினிமா வாய்ப்புகளை தர வேண்டும்னு, நீங்கள் அடுத்தது உச்சகட்ட டைரக்டராக பலம் வரணும்னு தேவனை நான் பிரார்த்திக்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
ப்ரோ, எப்படி இருக்கீங்க? Happy birthday to you and all the best for your new ventures and have fun.
தினமடை நாளிதழின் பாண்டிச்சேரி சிறப்பு நிருபரும் இணை இயக்குனருமான மணிசாமி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர் அடுத்த ஆண்டு ஒரு திரைப்பட இயக்குனராக தனது பிறந்தநாளை கொண்டாட தினத்தி நாளிதழின் சார்பாக ஆசிரியர் வெளியீட்டாளர் என்ற முறையில் அவருக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குனர் புதுவை கலைஞன் அப்துல் ஷரீஃப். நாளைக்கு பிறந்தநாள் விழா காணக்கூடிய என்னுடைய இணைய நண்பர் திரைப்பட இயக்குனர் திரு மணிசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்வதில் எல்லையெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பா, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அமைஞ்சி உங்களுடைய ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவன்கிட்டையும் இயற்கைக்கிட்டையும் மனதார வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள் நண்பா. Love you.
Hello மச்சான், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் நீ உன் வாழ்க்கையில் நீ நினச்ச இடத்துக்கு இன்னும் சீக்கிரமாக போகணும். இன்னும் நீ வந்து பல திறமைகள் உனக்குள்ளே இருக்குது. அந்த திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வரணும், சரியா? இன்னும் மேலே வந்து நல்ல ஒரு பிளேஸுக்கு வரணும். நான்லாம் உன் கூட வந்து ஃபோட்டோ எடுக்கணும். அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உயர்ந்து பெரிய ஆளாக வரணும். வாழ்த்துக்கள் மச்சான். பாய், லவ் you.
Hi மாமா, எப்படி இருக்கீங்க? Many more advance happy birthday. எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக அமையட்டும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னுடைய அட்வான்ஸ் விஷஸ். நான் சாமிக்கிட்டே வந்து உங்களுக்கு விஷ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா உங்கள் பேர் மணிசாமி ஆச்சா. ஸோ சாமிக்கிட்டே வந்து டேரெக்டாக உங்களுக்கு விஷ் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்குது. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.
தம்பி வணக்கம், நல்லா இருக்கியா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உன் வசிய குரலால் அனைவரையும் பேச்சாற்றால் மயக்கக்கூடிய ஒரு மணி. மணி என்றால் ஓசை. நீ ஒரு ஓசையாக திகழ்ந்து உன் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி அண்ணனுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். திரைப்பட நடிகர் Boss TV Vijayan Pondicherry, Mister Pondicherry YouTube channel mister Manisamy அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மென்மேலும் பல துறைகளில் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பு மகிழ்ச்சி.
ஹாய் அண்ணா, நான் உங்கள் அவினாஷ் பேசுகிறேன். விஷ் you happy birthday அண்ணா. நீங்கள் லைஃப் லாங் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். தேங்க்ஸ்ண்ணா, நீங்கள் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. ப்ளஸ் வந்து இப்பயும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஃப்யூச்சரில் நிறைய படம் தெரியுது எனக்கு, நான் பார்த்துக்கிறேன். அதனால் எனக்கும் ஏதாவது குட்டி ரோல் இருந்தால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகேவா? எனி ஃபார் thanks அண்ணா, ரொம்ப ரொம்ப விஷ் ஹாப்பி பர்த்டேண்ணா. ஓகேண்ணா, பாய்.
ஹாய் மணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ரியலாகவே வந்து உங்களுடைய பர்த்டே ரொம்ப சிறப்பாக நீங்கள் கொண்டாடணும். ஸோ வளர்ந்து வரும் ஒரு இயக்குனர் நீங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரியலாகவே. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் வந்து ஈஸியாக நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணுற ஒரு சூப்பரான கேரக்டர். ஸோ வருங்கால இயக்குனர் வேறு நீங்கள். ஸோ உங்களுடைய எல்லா பயணமும் வெற்றி அடையணும். என்னுடைய வாழ்த்துக்கள். அன்புடன் சாய் மீடியா சதீஷ்.
ஹாய் வணக்கம். நான் உங்கள் ஆக்டர் அண்ட் டைரக்டர் உதயச்சன் பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து Mr. Pondicherry யூடியூப் சேனல் புகழ் நம்மளுடைய ஆக்டர் அண்ட் டைரக்டர் மணிசாமி அவர்களோட பிறந்த நாள். So wish you many more happy returns of the day sir. So வந்து ஃப்யூச்சர் இயர்ஸ், இந்த இயர் உங்களுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே ரொம்ப வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். Thanks, bye.